அண்ணா திமுக எப்பொழுதும் மக்களை நம்பி இருக்கின்றது உழைப்பை நம்பிக்கை இருக்குது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எவ்வளவு இடையில் கொடுத்தீர்கள் பொன்மல சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை தோற்றுவிக்கும் போது சட்டமன்றத்தில் பேசிக் அந்த மைக்கை துண்டித்தீர்கள் அவர் மீது செருப்பை விசிறி எழுத்தீர்கள் மீண்டும் இந்த எம்ஜி ராமச்சந்திரன் மக்கள் ஆதரவோடு முதலமைச்சராக நுழைவேன் என்று சபதமேற்றார் அந்த சாபத்தின்படி சட்டமன்றத்தில் முதலமைச்சராக அமர்ந்தார் அதே போல இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபொழுது பொழுது திமுக கட்சி சேர்ந்தவர்கள் அமைச்சர்கள் சட்டமன்ற அம்மாவை கடுமையாக தாக்கினார்கள் அவர் தலைமுடியை பிடித்து இழுத்தார்கள் சேலை பிடித்து இழுத்தார்கள் அப்பொழுது அம்மா அவர்கள் கர்ச்சித்தார்கள் என்னை தாக்கிய இந்த சட்டமன்றத்திலே மக்கள் ஆதரவோடு பெரும்பான்மை இடங்களில் நான் வெற்றி பெற்று மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்தில் நுழைவேன் என்று சொன்னார் அதே போல மக்களுடைய ஆதரவு பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக நுழைந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் இணைவு செய்தார்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு இந்த கட்சிக்கு தலைமையாகி நடத்துகின்ற பொழுது இடையூறு செய்தார்கள் அதையெல்லாம் தாக்கு பிடித்து அவல இடர்வாளில் தூள் தூளாக நொறுக்கி என்ற மாபெரும் கட்சி தமிழகத்தில் அதிக ஆண்டு ஆண்ட கட்சி அந்த அதிமுக கட்சி